Hello viewers, welcome back to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம அளவு பிளவுஸ் வச்சு லைனிங் பிளவுஸ், அதாவது பேக் பீஸ் வரும் இல்லைங்களா பிளவுஸில், அதை மட்டும் எப்படி நம்ம மார்க் பண்ணி தைக்கணுங்கிறத உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்லித்தர போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க இது எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறத சொல்லித்தரேன். இப்போ நம்ம லைனிங் மார்க் பண்ணிக்கலாம். எப்பவுமே அளவு ப்ளவுஸில் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு லைனிங்கை தான் கட் பண்ணணும், அப்புறம் தான் ப்ளவுஸ் பிட்டில் கை வைக்கணும். ஃபஸ்ட்டு லைனிங் பிரிச்சுக்கோங்க. இது எப்படி மடித்து போடணும் அப்படின்னா, இந்த கரைப்பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த கரைப்பகுதி வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். அதாவது இப்படி ரெண்டாக மடிச்சுக்கணும். கீழே வந்து இந்த மாதிரி பிசுறு பகுதி இருக்கு இல்லையா, அது இருக்கணும். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ப்ளவுஸுக்கு முக்கியமான பார்ட் அப்படின்னு பார்த்தா பேக் பீஸும் ஒன்று. ஏன்னா நம்ம பேக் பீஸை வச்சு தான் ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ணுவோம். அதனால் இந்த பேக் பீஸை வந்து ரொம்ப கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணால் தான் ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ண முடியும். அதனால் அது கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த கீழே பிசுரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது ஈவனாக இருக்கணுன்றதுக்காக ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டு அதை கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது லைனிங் ப்ளவுஸுன்றதுனால அரை இன்ச்சு வந்து நீங்கள் இடுப்பு பகுதிக்கு மடித்து தைக்கிறதுக்கு விட்டால் போதும். துணி அப்படி எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். நான் இப்போது அரை இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணுறேன். இப்போது இடுப்பு பகுதி மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். இப்போ இதில் ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம நம்ம எடுத்திருக்க அளவு ஜாக்கெட்டை வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட அளவு ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்குங்களா, அதை இப்படி மடிச்சுக்கோங்க. உங்களோட அளவு ப்ளவுஸில் பேக் சைடு தான் இப்போ உங்களுக்கு மேலே இருக்கணும், அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த இடுப்பு பகுதியை தச்சிருப்பாங்க, அது ரெண்டும் இப்படி சமமாக இருக்கான்னு பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுவும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ஷோல்டர் ரெண்டும் சமமாக இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த லைனிங் மேலே வைக்கணும் ப்ளவுஸை. இப்போ இது இது போல் வச்சுக்கோங்க. நீங்கள் வைக்கும்போது உங்கள் நெக்கும் உங்கள் இடுப்பும் இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இப்படி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இது போல் ஒரு we shape வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நெக்கை தான் கரெக்டாக வைக்கணும், சரிங்களா? இந்த நெக்கை நீங்கள் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கழுத்து வந்து விரிவடையாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆம் ஹோல் ரவுண்டும் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் அதை விட்டுட்டு இதை இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்கள் கழுத்து வந்து நீங்களே பாருங்கள் இந்த அளவுக்கு விரிவடையும். அதே போல் இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து கீழே இறங்கிடும். அப்புறம் அந்த ப்ளவுஸோட ஷேப் வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படி வச்சே மார்க் பண்ணுங்கள். இந்த வி எதனால் வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ப்ளவுஸில் டாட் பிடிச்சிருப்பாங்க. அது மாதிரி பிடிக்கும்போது நம்மளோட இடுப்பு பகுதி வந்து இந்த மாதிரி இருக்கும், ஒரு சின்ன ஷேப்புக்கு வரும். அது வர்றதுனால தான் நம்மளுக்கு இந்த we shape வருது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம டாட் பிடிக்கும்போது அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது ப்ளவுஸ் மட்டும் நேராக வச்சுக்கோங்க. இந்த நம்ம ப்ளவுஸ் பேக் பீஸ் வந்து லைனிங்கில் வைக்கும்போது நம்ம பார்க்க வேண்டியது இந்த கழுத்து தான். இந்த கழுத்து வந்து கரெக்டாக அந்த லைனிங்கோட மடிப்பு இருக்கு இல்லைங்களா, அது மேலே இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது மாதிரி ஸ்லாண்டிங்காக போனால் பரவாயில்ல. இப்போ இந்த இடுப்பகுதி வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, ப்ளவுஸோட சைடு வந்து இது போல் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ரெடி அளவு ஒரு மார்க்கிங் இது பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த கழுத்து இது போல் நேராக இருக்கா, இந்த லைனிங்கோட ஃபோல்டு பண்ண பக்கத்தில் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல இப்படி கையை வச்சுட்டு ரெடி அளவு ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு ஒரு மார்க்கு. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த இடம் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு இந்த ஸ்லீவ் இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி பிடிச்சிக்கணும். இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக வந்தாலுமே நம்ம நெக் எந்த அளவுக்கு ஆழமாக வைக்கிறோம் இல்லை உயரமாக வைக்கிறோன்றதை பொறுத்து தான் இந்த நம்ம இப்படி பிடிக்கும்போது அந்த ஷேப் வந்து வரும். இதை இப்படி பிடிச்சிக்கோங்க. இது போல் உங்கள் இடுப்பு பகுதியை கரெக்டாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த கழுத்தையும் இப்படி கரெக்டாக வச்சுக்கணும். இந்த இடம் இந்த இடம் இது ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு மார்க் பண்ணலாம். ரெடி அளவு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தையலுக்கான அளவு அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸ் சைடு வருது இல்லைங்களா, அந்த சைடுக்காக ஒரு மார்க்கு. இந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கோமான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இந்த கழுத்து, இந்த ஆம்ஹோல் ரவுண்டு, அப்புறம் இடுப்பு, இந்த இந்த பகுதியெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து மார்க் பண்ண போகிறோம். இங்கே கீழே இருக்குது இல்லைங்களா, இது இப்படி மேலெல்லாம் போகாமல் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்படி கரெக்டாக வச்சுக்கிட்டு அந்த கோட்டு மேலே உங்கள் ஷோல்டரை இந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், ஸ்ட்ரைட்டாக வந்துடும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ ஷோல்டர் மார்க் பண்ணலாம். இந்த ஷோல்டரும் ஸ்லீவும் ஜாயின் பண்ணுற இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல ரெடி அளவு ஒரு மார்க்கிங்கும், அதுக்கு மேலே தையலுக்கான அளவு ஒரு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கழுத்து பகுதி மார்க் பண்ணிக்கலாம். இந்த கழுத்து தச்சிருப்போம் இல்லைங்களா மடித்து, அதில் ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல ரெடி அளவு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையான அளவு தையலுக்கான அளவு அரை இன்ச்சு, அதையும் இது போல் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த கழுத்து வந்து மார்க் பண்ணணும். இந்த ப்ளவுஸில் you neck line கொடுத்துருக்காங்க. நான் அதே you neck line தான் இதுக்கு வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸில் இருக்கிற துணியெல்லாம் இப்படி உள்ளே எடுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த நெக் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்படி ரெடி அளவு மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணதுக்கப்புறமா ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த க கழுத்து வந்து தையலுக்கான அளவு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நம்ம வரைய போகிறோம். இந்த தையலுக்கான அளவு அரை இன்ச் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி நெக் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இவங்க ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து வரைய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல் ஷேப்பில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. எல் ஷேப்பில் கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா இந்த எல் ஷேப்பில் இந்த இடத்துல ஒரு ஒன்றே கால் இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இதனோட ஹைட்டையும் பார்த்துக்கோங்க. அது இப்படி மடித்து இந்த பாதி அளவையும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு கர்வ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கர்வ் போட்டுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இப்போது ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக சைடு வந்து மார்க் பண்ணலாம். இந்த ரெடி அளவில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இங்கே தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச்சு. நம்ம சைடு ப்ளவுஸில் வந்து உள்ள அளவு விடு உள்ள துணி விடுவோம் இல்லைங்களா தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா, அதுக்கு ஒன்றரை இன்ச்சு. அதே மாதிரி கீழேயும் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த இடுப்பு பகுதியில் டாட் பிடிக்கிறதுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன். இந்த இடத்துல நம்மளுக்கு கொஞ்சம் கேப் வந்துச்சு இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம கணக்கில் கொண்டு வரணும். அப்போ தான் இடுப்பு பிடிக்கும்போது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது போல் வச்சுக்கோங்க. இந்த இடம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இது எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கால் இன்ச்சு இருக்குது. அப்போ ஒரு பக்கத்தில் கால் இன்ச்சு அப்படின்னா நம்மளுக்கு இன்னொரு பக்கத்தில் கால் இன்ச்சு வரும். கால் இன்ச்சு கால் இன்ச்சு அரை இன்ச்சு. அப்போது ஒரு பக்கத்து டாட்டுக்கு அரை இன்ச்சு துணி வந்து இங்கே இருக்குது. அதனால் நம்ம இன்னொரு பக்க டாட்டுக்கு மட்டும் மார்க் பண்ணோம்னா போதும். ஒரு ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம்.
இது ஒரு பக்கம் டாட்டு, இது இன்னொரு பக்கம் டாட்டு. ஒரு பக்கம் டாட்டுக்கு இங்கே இருக்குது, இன்னொரு பக்கம் டாட்டுக்கு மட்டும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதுலேயே ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான், blouse back part வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ளவுஸும் கரெக்டாக வரும். அதனால் இதை ஒரு வாட்டிக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பேக் பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இதில் இன்னொரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது ப்ளவுஸோட லென்த் வந்து இவ்வளோ எடுத்துருக்கோங்கம்மா. இப்போ உங்ககிட்ட கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்து இந்த ப்ளவுஸில் லென்த் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் லென்த் எங்கே வைக்கணும் அப்படின்னா இந்த இடுப்பு பகுதி இருக்குது இல்லைங்களா, இங்கே தான் வந்து நம்ம ப்ளவுஸோட லென்த் வைக்கணும். அதாவது அரை இன்ச்சு கேட்டாலோ முக்கால் இன்ச்சு ஒன்று இன்ச்சு எவ்வளோ கேட்டாலுமே உங்களுக்கு ப்ளவுஸ் ஹைட் கேட்குறாங்க அப்படின்னா இடுப்பு பகுதியில் தான் நீங்கள் ஹைட் வைக்கணும். இந்த ஷோல்டர் பக்கம் அது மாதிரி ஏற்றுனீங்கன்னா இந்த கழுத்து வந்து இன்னும் ஆழமாயிடும், ப்ளவுஸ் வந்து அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்காது. சரிங்களா? அது மாதிரி அதை பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே தையலுக்கான அளவு மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை இப்படி க மடித்து ஒரு சின்ன we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்ல கிளாத்தோடு தைக்கும்போது தெரியும். அதே மாதிரி இந்த ஒன்றரை இன்ச்சு இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. சைடு பிடிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது எப்படி மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். உங்களோட ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்லீவ் பக்கம், இந்த கரைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஸ்லீவ் தைக்கிறதுக்கான இடம். இதுக்கு ஆப்போசிட்டில் சைடில் தான் வந்து பேக் பார்ட் இருக்கும். அதையும் வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. டபுளாக மடிச்சுட்டு இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல தான் நம்ம பேக் பீஸ் கட் பண்ணணும். உங்கள் லைனிங்கை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சைட்லலாம் வந்து ஒரு கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு வர மாதிரி இடம் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். லைனிங் கிளாத்தை பதிச்சுட்டு அப்புறம் மீதி இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இது எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போ இது எப்படி தைக்கணுங்கிறத பார்க்கலாம். உங்கள் ஃபஸ்ட்டு இந்த மெயின் கிளாத் இருக்குது இல்லைங்களா, ப்ளவுஸோட பிட்டு, அதை வந்து நல்ல பக்கத்தில் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து துணியோட ராங் சைடு, இது துணியோட ரைட் சைடு. ரைட் சைடு மேலே இருக்கணும்.
அதுக்கு மேலே உங்கள் லைனிங்கை வைக்கணும். இது மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு இங்கே ஆறு இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே ஒரு தையல் போடணும். இது போல் இந்த அரை இன்ச்சு வந்து தைச்சதுக்கப்புறமா லைனிங்கை இப்படி மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த லைனிங் மேலே ஒரு பதிச்சு தையல் போடுங்க. இந்த மாதிரி பதிச்சு தையல் போட்டதுக்கப்புறமா இந்த லைனிங்கை அப்படியே ப்ளவுஸோட உள்பக்கம் கொண்டு போகணும். இது மாதிரி. இப்போ ப்ளவுஸோட லைனிங் பக்கம் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த லைனிங் மேலே ஒரு பதிச்சு தையல் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு மேலேயே ஒரு தையல் போடணும். இப்போ இந்த லைனிங்கில் தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்லேயோ இல்லை ஒரு இன்ச்லேயோ தையல் போட்டுக்கோங்க மேலேயே. இந்த மாதிரி தையல் போடுறதுனால நம்ம கையை தூக்கும் போதும் ப்ளவுஸ் வந்து மேலே எழும்பாமல் இருக்கும், ஃபினிஷிங்கும் பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி டபுள் தையல் போடுறது. டபுள் தையல் போட்டதுக்கப்புறமா ப்ளவுஸ் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது லைனிங்கோட இந்த ப்ளவுஸ் பிட்டை பதிச்சிடலாம். இந்த லைனிங் அளவுக்கு நீங்கள் தைக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக பதிச்சதுக்கப்புறமா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாத் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ ப்ளவுஸ் பேக் பீஸை வந்து நம்ம லைனிங்கோட பதிச்சிட்டோம். அடுத்ததாக இதுக்கு டக் பிடிக்கலாம். நம்ம ப்ளவுஸில் பேக் பீஸில் அதுவும் எதுக்கு டக் பிடிக்கிறோம் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸில் இந்த சைடு பிடிச்சதுக்கப்புறமா பின்னாடி பக்கம் கை தூக்கும் போதோ இல்லை இறக்கும் போதோ நம்மளுக்கு இப்படி இது மேலே எழும்புற மாதிரி இருக்கும். பேக் சைட்லேருந்து பார்க்கும்போது ஒரு ஷேப்பே இல்லாத மாதிரி இருக்கும் உங்களோட ப்ளவுஸு. நம்ம இங்கே டக் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம முதுகு பகுதியில் அது வந்து நல்லா பூசின மாதிரி இருக்கும், நல்லா டைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, பார்க்கவும் லுக்காக இருக்கும். அதனால தான் இந்த டக் வந்து பிடிக்கிறோம். இது எப்படி பிடிக்கணும்னா, இந்த ஷோல்டர் பகுதி இருக்கு இல்லைங்களா, இதே இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதே மாதிரி அந்த லைனுக்கே இங்கேயும் இப்படி மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா தான் பின்பக்கம் டக் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், ஷேப்பாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம டக் பிடிக்கணும்.
நம்ம கால் இன்ச் விட்டுருந்தோம் இல்லைங்களா டக் பிடிக்கிறதுக்கான அளவு ஒரு பக்கத்துக்கு, அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு பக்கத்துக்கு கால் இன்ச் அப்படின்னா இந்த பக்கம் கால் இன்ச், இந்த பக்கம் கால் இன்ச், அரை இன்ச்சு கணக்காயிடும். மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டோட லென்த் வந்து மார்க் பண்ணலாம். இப்போது மூன்றரை இன்ச்சு. இந்த நார்மல் ஹைட் இருக்கவங்களுக்கு இந்த மூன்றரை இன்ச்சுன்றது கரெக்டு. ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க, இல்லை ப்ளவுஸ் வந்து ரொம்ப இறக்கமாக கேட்குறாங்க, ஒரு பதினஞ்சு இன்ச்சு பதினாறு இன்ச்சில் ப்ளவுஸ் கேட்குறாங்க நல்லா லாங்காக அப்படின்னா நாலரை இன்ச்சில் நாலரை இன்ச் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதே தச்சுக்கலாம். இதே போலவே இன்னொரு பக்கமும் தச்சிடலாம். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நம்ம டாட் பிடிச்சிட்டோம். பிடிச்சதுக்கப்புறமா நம்மளோட ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்ம ப்ளவுஸோட சைடு பிடிச்சிருவோம் ரெண்டு பக்கமுமே. பிடிச்சதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம கழுத்து மடிச்சு தைச்சிட்டோம்னா இந்த பிசுறும் தெரியாது, பார்க்கவே நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும், பிசுறு எதுவும் தெரியாமல். அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து மார்க் பண்ணி தச்சு முடிச்சிட்டோம். உங்களுக்கு இருக்கிற எல்லா டவுட்டுமே நான் வந்து இந்த வீடியோவில் கிளியர் பண்ணியிருப்பேன். அப்படியே உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் ஃப்ரண்ட் பீஸ் வந்து எப்படி மார்க் பண்ணுங்கிறதையும் தைக்கணுங்கிறதையும் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக நான் வந்து சொல்லித்தரேன். இது வரைக்கும் நீங்கள் என்கிட்ட கேட்ட கேள்விக்கு அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரியே உங்களுக்கு ஃப்ரண்ட் பீஸில் என்னென்ன டவுட்டும் நான் அதை கிளியர் பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.